மக்களே, இதே மாதிரி நிறைய பேரை ஏமாத்துற ஒரு கும்பல் இங்கே இறங்கிருக்கு. உங்கள்கிட்ட வந்து விசா இருக்கு, குறைய காசு போகலான்னு சொல்லி காசை கேட்பாங்க. வாட்ஸ்அப் மூலமா பாஸ்போர்ட்டை போட சொல்லுவாங்க, ஏடிஎம் மூலமா காசை போட சொல்லுவாங்க. அப்படி ஏமாந்து நீங்க போய்த்துறாங்க. இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதுக்காக வேண்டி வீடியோ பதிவு தான் இது. நீ எல்லாரும் பார்த்து இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
ஆமாய்யா, சொல்லு மச்சான், நான் எங்க நிப்பேன்னு எனக்கு தெரியா. நான் நேத்து நின்னேன், மலேசியால நின்னேன், இப்படித்தான் நான் நாடு நாடா போறேன் மச்சான். ஆ? அது எங்க நிப்பேன்னு தெரியா. இப்ப உனக்கு என்ன சந்திக்கணுமா? சரி மச்சான், சரி சரி, நான் செய்யறேன். ஓ, ஆ, சரி. கொஞ்சம் வெயிலோ, கொஞ்சம் வெயில். அண்ணா, எங்க போறீங்க? இப்படி நடந்து போறீங்க? என்ன தெரிஞ்சு மதிச்சீங்களா நீங்க என்ன? ஆ? எப்படி இருந்த நீங்க இப்படி பழுதா போயிட்டீங்க? என்ன தெரியாதா உங்களுக்கு?
இல்ல, எனக்கு சரியா ஞாபகம் உண்டு.
நல்லா பாருங்க, நாம உண்டா படிச்சு நாம, நீங்க எப்படி இருந்த நீங்க எப்படி பழுதா போயிட்டீங்க? என்ன செய்யறீங்க நீங்க? தொழில் என்ன செய்றீங்க?
சரியான யாது உண்டு இல்லையே.
ஆ? அது இருக்காம தான் இருக்கீங்க. இப்ப நான் நாட்டிலே இருக்காதாலே.
பேரு?
ரஷ்மி.
டேய் மச்சான்.
இப்ப விளங்குதா உங்களுக்கு? பார்ட்னர்.
எப்படிடா இருக்கியா? முன்னொரு ஜாயா சின்னவரா இருந்தா முன்னே. உடம்பெல்லாம் நல்லா இருக்கிறியாடா?
இப்ப நான் இப்ப நாட்டிலே இருக்கிறீங்களே மச்சான். நான் ஒரு ஒரு நாடா
காலண்டா நீ ஊரை விட்டு போனோம் நீ.
எல்லாம் வெளி
காணும்னு நினைக்கலடா. அப்படி நல்லா இருக்கிறியாடா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இப்ப வெளிநாடு தானே வாழ்க்கை நண்பன், நம்மட.
அது சரியா?
வெளிநாடு வாழ்க்கை.
கொழும்புல செட்டில் ஆயிட்டியாண்டு கேள்விப்பட்டேன்.
கொழும்புல ஊடு வாசல் வாங்கினேன், கார் கிடக்கு. இப்படி போகுது நம்ம லைஃப், நல்லா சந்தோஷமா ஹாப்பியா போகுது. அப்புறம் நீ
நல்லா இருந்தா சந்தோஷம் தான், அல்ஹம்துலில்லாஹ். நல்லா
நீ என்ன இப்படி பழுதா போய் என்ன செய்யறா நீ?
என்னடா செய்யறேன்? நாம இனி இப்ப நமக்கு வெளிநாடு போற வசதியும் இல்ல. அடுத்தது தெரியும் தானே, எங்கட குடும்ப நிலைமையில உனக்கு தெரியும் தானே, நாலஞ்சு ராத்தா தங்கச்சியோட பிறந்த நாமே.
இப்ப என்ன தொழில் செய்யறா?
அதுகளுக்கு உழைச்சி வீடு கட்டி வாங்கி வலிச்சு அதுகளுடைய எப்படியோ கொஞ்சம் காலம் போனது போய் இப்ப கல்யாணம் முடிஞ்சு. ஏன் மேசை மேல செய்யறேன்டா, அந்த வரக்குள்ள கண்டிப்பா
என்ன வெயில் அடிக்குது இப்ப நேரம் இப்படி மேசை மேல இங்க திரிஞ்சா.
வரக்குள்ள கல்லுவாடி ஒண்ணு கண்டிப்பா.
ஆ, கண்டேன், கண்டேன்.
அதுக்குள்ள மேசை மேல செய்யறேன். வர ரெண்டு மூணு மாடு கிடக்குடா, அதை பார்த்துட்டு அப்படியே நம்மளோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
இப்ப மேசை மேல செய்யறது, தொழில் செய்யறது, அன்னன்னைக்கு சாப்பிட தான் காணும். எப்படி புள்ளை குடும்ப இதுகள் வருமானங்கள் இப்ப என்ன செஞ்சுக்கிற கஷ்டமா இருக்குமே.
அதுக்கு என்னடா?
ஒரு ஐடியாஸ் இல்லையா உனக்கு? நான் நல்ல ஒரு இடத்துல இருக்கேன், சரியா?
நல்ல நல்ல இடத்துல இருக்கிறியா?
நான் நல்ல இடத்துல இருக்கிறேன்.
கதைப்பானேல்டா, நம்மள கூட்டாளி மாதிரிலாம் கதைப்பானேல். நீ சரியா நல்லா இருக்கிறியான்னு போட்டு கதைப்பானேல். நான் மதிக்கலடா மச்சான்.
மதிக்காம தான் நாம அப்ப இருந்ததுக்கு இப்ப எப்படி இருக்கோம்?
ஆண்டா.
நான் நல்ல இடத்துல ஒண்ணுல இருக்கேன், சரியா?
எவ்வளவு இருக்கு?
பைக் என்ன, கார் என்ன, அந்த ஒரு உடுப்புக்கு ஏத்த மாதிரி பைக்ல வாரு.
இந்த மாதிரி நல்லா இருந்தா சந்தோஷம் தான், உண்மையிலேயே சந்தோஷம் தான் மச்சான்.
என்னடா போ வெளிநாட்டுக்கு என்னோட வந்து இரிய நாளா ஹைஃபையா அப்படி வாழலாம்.
என்னடா பாடி பண்ணிட்டு இருக்கியா? எந்த நிலைமை தெரியா அவளுக்கு? வெளிநாட்டுக்கு இப்ப போறதுக்கு இப்ப 4 லட்சம் 5 லட்சம் கட்ட சொல்றாள் இல்லாம கிட்ட என்னடா 4-5 லட்சம் கட்டி போறது? நீ பகடி பண்றா என்ன
அப்படியெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. சரியா? நீ வா, நம்மளோட வா, நல்லா இருக்கலாம். சரியா? நீ என்ன செய்யணும்னா உன்னோட பாஸ்போர்ட் கோப்பியையும் எடுத்துட்டு, உண்மையா தான்டா நான் உன்னோட சொல்லிட்டு இருக்கேன், பாஸ்போர்ட் கோப்பியையும் எடுத்துட்டு, சரியா, நீ ஒரு 50,000 ரூபா அரேஞ்ச் பண்ணி எடு.
மச்சான் பகடி சொல்றியா இல்ல? ஆ
ரெண்டு பேருக்கு வேலைக்கு உன்னோட இன்னொரு ஆள் கூட்டாளி வரட்டுமே, ரெண்டு பேரு.
நீ இருக்கிற கம்பெனி இல்லையா?
நான் இருக்கிற இடத்துல என்னோட நீ இருக்கலாம், இன்னொரு ஆள் அரேஞ்ச் பண்ணி எடு. சரியா?
இன்னொரு ஆள் நம்மளோட கூட்டாளி ஒருத்தன் இருக்கான் தான், அவன் என்னோட தான் கல்வாடியில வேலை செஞ்சான், சரியான கஷ்டத்துல உள்ளவன்டா.
அந்த கஷ்டப்பட்டு என்ன பாத்தியா கஷ்டப்பட்டு நீ பார்த்து எடு.
ஆ
உன் பாஸ்போர்ட், அவனுடைய பாஸ்போர்ட் கோப்பியையும், சரியா, உன்னோட பாஸ்போர்ட் கோப்பியையும் ஆளுக்கு 50,000 ரூபா அரேஞ்ச் பண்ணி எடுங்க.
ஆ ஆ ஆ ஒரு ஆள் கம்பெனி.
50,000 ஒரு ஆளுக்கு.
ஆ ஆ
சரியா? நாம போறதுதான்.
இது எப்போ மச்சான் செய்யணும் இது?
உடனே நீ பாஸ்போர்ட் கோப்பியையும் காசையும் தந்தா எப்படி நான் நண்பன், இப்ப இந்த 50,000 ரூபா காசு இருக்குவா, அதுவும் நான் கேட்க மாட்டேன் உனக்கிட்ட.
ஆ ஓ
சரியா? என்னன்னா நான் கொண்டு வந்த காசே கொழும்புல ஊடு வாசல் வாங்கினேன்.
ஆ ஆ
சரியா? இப்படி இப்படி வாங்கி காசு செலவா போயிட்டு, சரியா, செலவா போயிட்டு இப்ப என்னன்னா இது உடனே நடக்கணும் இந்த விஷயம்.
ஆ
என்ன
எப்போ மச்சான் போற? அப்படி போறேன்னு சொன்னாலே எப்போ போகலாம்?
ஏனெண்டா நான் நாளைக்கு போறேன், நான் நாளை அன்றைக்கு நான் போறேன், நாட்டை விட்டு நான் போறேன். சரியா?
அப்ப நாங்க எப்படி வந்துச்சு?
அப்படி இல்லை, இன்றைக்குள்ள நீங்க இதை அரேஞ்ச் பண்ணி தரணும் எனக்கு.
ஆ
உங்களோட பாஸ்போர்ட் காப்பி 50,000, ஒரு 50,000 ரூபா காசு, அவருக்கு 50,000 ரூபா காசு, அப்போ 1,00,000 ரூபா காசும் உங்க ரெண்டு பேரும் பாஸ்போர்ட் காப்பி நீங்க இன்றைக்கு நைட்டுக்குள்ள நீங்க தரணும் எனக்கு.
இப்போ வெளிநாட்டுக்கு 2 லட்சம் 3 லட்சம் சொன்னா இப்ப அங்க வந்தவனே.
அது என்னண்டா நண்பன், உங்களோட கஷ்டம் என்ன இந்த நண்பனே தெரியும்.
அது சரி.
சரியா? அதனாலதான் 6 லட்சம் ரூபா அப்படி போகுது வெளியில போறதுக்கு, அப்படிதான் நீங்க செலவு பண்ணி போவீங்க.
ஆ
இது எந்த நண்பன் செல்வாக்குல உங்களை கூட்டிட்டு போறேன்.
ம்
சரியா? என்னன்னா இந்த 50,000 நான் உங்கள்ட்ட கேட்க மாட்டேன், இன்னைக்கு வந்த நான் செலவா போயிடுச்சு.
ஆ சரி மச்சான்.
சரியா? இப்ப நீங்க என்னன்னு இன்றைக்கு நைட்டு நீங்க வீட்டுக்கு பேசணுமா?
இல்லை இல்லை, என்ன சொன்னா இப்போ இங்கேயும் துணியில சரியான கஷ்டம்டா, வெயில் வைக்க எனக்கு இருந்துக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. அப்படி நீ செஞ்சின்றாலே அதே பெரிய உதவிடா மச்சான், வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
இது நண்பனுக்காண்டி செய்யற உதவி நண்பன்.
ஓ
சரியா? என்னண்டா இப்ப நீங்க வீட்டுக்கு பேசணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் உங்க
பேச தேவையில்லையே. என்னண்டா இன்றைக்கு நைட்டுக்குள்ள என்னன்னா நான் நாளை அன்றைக்கு நான் போறேன்.
ஆ அவன்கிட்டையும் பாஸ்போர்ட்ல இருக்கேன், எடுத்துக்கோ. இப்போ இந்த காசையும் பாஸ்போர்ட்டையும் எப்படி மச்சான் நான் தாரேன்?
காசையும் பாஸ்போர்ட்டையும் எப்படின்னு சொன்னா, இப்ப உங்களோட எந்த நம்பரை தாரேன் நான் உங்களுக்கு, உங்களோட பாஸ்போர்ட் காப்பி இதுவா, ரெண்டு ஒரு பாஸ்போர்ட் காப்பியையும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஓ
சரியா? காசு இருக்குதுவா, காசை போய் நைட்டு 8 மணிக்கு ஏடிஎம் மிஷினுக்கு போய் 8 மணிக்கு 1,00,000 ரூபா காசையும் போடுங்க. சரியா? ஏனெண்டா இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த விஷயத்தை நான் பார்த்து முடிக்கணும். உங்களை முடிச்சாதான் நாளை அன்றைக்கு 3 பேரும் போற மாதிரி இருக்கும்.
சரி மச்சான், சரி மச்சான். நான் இப்போ அவன்கிட்ட ஆச்சையில வாங்கி.
சரியா? உங்கள்ட்ட பாஸ்போர்ட்லாம் தானே?
என்னோட இருக்கு.
ரைட், ரைட். இதெல்லாம் எல்லாத்தையும் டக்குனு இப்ப உங்களை வீட்டுக்கு பேசணும்டா, பேசி எல்லாம் செய்யறேன்டா, இப்ப செஞ்சு முடிச்சுக்க. என்ன ஒரு முடிவு டக்குன்னு எடுக்கணும். என்னடா?
பிரச்சனை இல்லை மச்சான், நான் டக்குன்னு செய்யறேன். நீ செஞ்சிரு. இந்த உதவிய வாழ்க்கை வேணா, வாழ்க்கை.
நீ நல்லாரி, நீ நல்லாரி, சரியா? நீ நல்லா இருந்ததுக்கு அப்புறம் என்னிட்ட சொல்லு.
சரி மச்சான்.
சரியா? நைட்டுக்குள்ள இதை பார்த்து அரேஞ்ச் பண்ணுங்க, சரியா? எனக்கு வேலை கிடக்கு.
சரி. நான் கொஞ்சம் அவசரமா போய்
இப்பயும் ஒரு துண்டு பார்த்துட்டு வீடு.
நாளை போகலாமா?
நாளண்டை போற மாதிரி தான் இப்ப நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன் இந்த கதை. சரியா? உடனே நீங்க நைட்டுக்குள்ள எல்லா விஷயமும் முடிக்கணும்.
முடிஞ்சுதான் மச்சான், அல்லாஹ் உனக்கு நன்மையை தருவான் மச்சான்.
அது நீ என்ன நண்பன், சரியா? நான் உனக்கு முடிச்சு தரேன், சரியா? நாம மூணு பேரும் தான் கிளம்புறோம், சரியா?
அப்ப நான் போறேன்டா.
ரைட்.
நான் இதை பார்த்து முடிச்சு நம்பரை தரலையே.
தாங்க அடிச்சு.
சேவ் பண்ணிக்க.
சரியா? சேவ் பண்ணிடுங்க.
இந்த நம்பருக்கு.
இந்த நம்பருக்கு எனக்கு அந்த பாஸ்போர்ட் காப்பிக்கு வா, அதை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நைட்டுக்கு 8 மணிக்கு தான் போய் ஏடிஎம் மிஷின்ல காசை போடுங்க, சரியா? 1 லட்சம் ரூபாய் போட்டுட்டு அதான் நீங்க நல்லா இருந்ததுக்கு அப்புறம் நண்பனை நினைப்பீங்க அதுக்கப்புறம்.
உதவிய வாழ்க்கையில மறக்க மாட்டேன்.
சரியா?
சரி, நான் வாரேன். குருவி தான் போகாதா. ஆஹா, தம்பி.
என்ன மச்சான், எங்க போற?
எங்க அங்க கல்லுவாடிக்கெல்லாம் போக மாட்டோம், அதுக்கெல்லாம் பார்த்துட்டு.
நேத்து வரையும் இல்லையே, கல்லு வந்து இறங்கி கிடக்கா.
கல்லு எங்க அங்க கல்லும் வரல, ஒன்றும் வரல. அதான் பார்த்து நின்றோட அவர் என்னோட கேட்டேன். கல்லு தட்டுப்பாடா கிடக்கேன், அதான் இதான் 3 நாளா போய் தொளிச்சேன்.
அதானே, வராது.
சிட்டி சீரழிவா கிடக்குடா. என்ன இருந்துச்சுன்னா, நம்மளோட கூட்டாளி ஒருத்தன், நம்மள தெரியுமா உனக்கு? அவன் நம்மள அவர் சுலைமான் காக்காட வீட்டுக்கு பக்கத்துல இருந்தான், ரஷ்மின்னு சொல்லி முன்னே இங்கால கொழும்பு,
உன்னோட படிச்சேன்னு ஒரு சரக்கு சொன்னியே.
கொழும்புக்கு போனேன், கொழும்புல செட்டில் ஆயிட்டு இருக்கான்னு சொன்னேன். அவனை கண்டேன்டா வரக்குள்ளே. பூரா இருக்கான். வேற லெவல்ல இருக்கான். அதை கண்டே இப்படி காய்ச்சி நின்றுடா. கொழும்புலாம் வீடு வாசல்லாம் வாங்கி அங்க செட்டில் ஆயிருக்கானா. இப்ப என்ன சொன்னாடா, வெளிநாட்டுலாம் இருக்கிறேன், அவன் நல்லா வேலை செய்யறானா, நல்ல கம்பெனில வேலை செய்யறானா. வந்தேன் நாளேண்டி போறானாண்டா, ரெண்டு பேர் ஆட்கள் அவன் இருக்கிற கம்பெனிக்கு தேவையாண்டா, ரெண்டு பேர் தேவையாமண்டு போட்டு சொன்னான்டா. இப்ப நீ வாரியாண்டின்னு என்கிட்ட கேட்டான். நீ முன்னொரு ஆள் யாருன்னு பார்த்து செட் ஆக்கி ரெண்டு பேர் வாரீங்களான்னு போட்டு கேட்டான்டா என்கிட்ட.
அப்ப கேளு மச்சான், நாமளும் பார்த்து.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு வந்தேன். இப்படி பிரச்சனை இல்லைடா, போன் நம்பர்லாம் தான். அவனோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அவன் நாளை அன்றைக்கு நைட்டுக்கு போறானா.
நாளை அன்றைக்கு?
ஓ, நாளை அன்றைக்கு நைட்டுக்கு போறானா. அவனுக்கு என்ன சொன்னா, அவன் சொன்னா இப்ப அவனுக்கு அந்த காசி, அவன் இப்ப 2-3 லட்சம் போகுதே மச்சான் போறதுக்கு. நம்மகிட்ட அந்த வசதி இருந்தா தான் நாம எப்பயோ இவன்ட கல்லுவாடி கிடந்து சாவணுமா? ஓ, அது பெரிய சீரழிவடா. இப்ப என்னடா, அவன் என்ன சொல்றான்டா, அவன் ரெண்டு விசா கொண்டு வந்தேன். சரியா? அவன் சொல்றான், 50 50,000 காசு அந்த என்னமோ இது கட்டணுமாமே, பீரோ கட்டுறது என்னமோ கட்டணுமா, 50 50,000 காசு ரெண்டு பேரும் தரட்டான். சரியா? ரெண்டு பேரும் ஆளுக்கு 50,000 ரூபாய் காசும் ராவைக்குள்ள பாஸ்போர்ட் கொப்பி ரெண்டு பேர கொப்பியையும் அனுப்பிட்டு அந்த இது காசையும் வந்துட்டு அவன் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புறான்னு சொன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு போடட்டான். அப்ப அவங்க டிக்கெட் போடுறதுக்கு அந்த இது செய்வானா, புக் பண்ணி எடுக்கணுமான்ற மாதிரி காய்ச்சான்டா. அதான் நானும் ஒரு யோசனையில வாரேன், பேசாம போமான்னு பாக்க. நீ என்ன நினைக்கா? சும்மா இதுவரை சொல்லி
அவனு நல்லா இருக்கான்டா. அப்ப நாம அப்ப அவன் இடத்துக்கு தானே போறோம்.
அவன் இருக்கிற இடத்த கூட்டி போறேன்னு சொல்றான். இல்ல அப்ப அவனே அங்க நல்லா தானே இருக்கான். அப்ப நாம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் வராதே. ஒரு அளவுக்கு நாமளும் தொழிலை செஞ்சு என்னத்தையும் காசை கீசை சேர்த்துக்கலாம்னு பாக்கண்டா. நானும் இத்தனை காலத்துக்கு தான் இவன் கல்லுவாடி.
அதுவும் சரியா இதுக்கு
தொழிலும் துறையும் பெரிய மோசமா இருக்கு இல்லையா?
மறுத்து போயிட்டாப்பா.
உண்மையாதான்.
நாம அப்ப போவோமே, நீ கேளு.
உண்ட பாஸ்போர்ட்லாம் இருக்குதானே?
பாஸ்போர்ட் எல்லாம் இருக்கு நமக்கிட்ட இருக்கு.
அதான் நான் எனக்கு அவன் சொன்ன உடனே உண்டையாவும் தான் வந்துச்சு. அப்ப பேசாம இப்படி செய்வோமா?
என்ன?
காசை கீசை கொடுத்து போவோமே.
போவோம். ஆனா எப்ப நாம காசு போடணும்?
காசு அவன் சொன்னா நாளைக்கு நைட் 8 மணிக்கு இடையில காசு போடணும் அப்படின்ட்டான் சொன்னான்.
சரி மச்சான், எனக்கிட்ட காசு இல்ல. ஆனா நான் யார்ட்டையும் மாறி தாரேன், உண்ட நம்பிக்கையில தான் மச்சான் தாரேன். சரியானே? எனக்கு உனக்கு தெரியும் தானே, நாம அண்டே கஷ்டப்பட்டு தின்றாங்க.
சரிதான், என்கிட்டயும் காசு அருக்கி அந்த மாட்டுக்காட்டுல ஒரு கண்டை வித்து போட்டுதான் அவர் அவர் அசனார் ஒரு கண்டை கேட்டாரு.
செய்யணும். எங்கடா போற? அசனாரு.
அப்ப அவருக்கு ஒரு கண்டை கொடுத்து போட்டு அது என்ன 60,000 70,000 காசு வேற கொடுத்தா, இவளுக்கு ஒரு கையில ஒரு 20,000 காசு செலவு கொடுத்து போட்டு போன மாதிரி நாம இப்படி ஒரு மாசம் சம்பளம் எடுத்து மாதிரி போடலாம் தானே.
கொடுத்து போட்டாங்க, போகணும். மர
அந்த யோசனையெல்லாம் நான் யோசிச்சுட்டு வாரேன் தனியா தனியா காய்ச்சி.
அப்ப நானும் மாறி ராவைக்கு எடுத்து தரையா காசு அப்ப?
பார்த்துட்டா மர என்ன செய்யறேனே.
உண்ட நம்பிக்கை தான், வேற நான் அவனை நம்பல, நான் உன்னைத்தான் நம்புறேன்.
அது சரி நம்ம மச்சான், உனக்கு அவனை தெரியாது. நானே அவனை மதிக்கலடா. அவன் என்ன தட்டி நீ அஜ்மீர் வான்னு கேட்டான்டா. எனக்கு யார் ரெண்டு படையில அது புறா பேர ஜனத்து ப்ரோ பட்டு எவ்வளோ மால் நல்லா இருக்கான்டா.
நல்லா இருக்கியா என்ன?
நல்லா இருக்கான் அவன், தெரிஞ்ச பிரச்சனை இல்லடா.
பார்த்து போண்டா. அப்ப நாம இப்படியே இருக்கிறதுல அர்த்தம் இல்லையே.
ஆ?
நாம வயசும் போயிட்டு இருக்கிறா.
அதானே, சும்மா என்ன அதானே.
கஷ்டப்படலாம் சொல்றாய். போயிட்டு அங்கே அது என்னத்தையும் அனுப்பி வீட்டு பிள்ளைகளுக்காக ஊட்ட காட்டுவோமே.
அப்படி அங்கே
ஓ, அப்படி செய்வோம். அப்ப நான் போவோம்.
அப்ப நீ அவன் செட் பண்ணி எடுக்கிறியா?
நான் set பண்ணி எடுத்துட்டு
இண்டை கடையில செட் பண்ணி எடு. மாமா என்ன ஹால்? அதான் மாமா போவோம்னு தான் நாங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கோம்.
சரி.
சரி, அப்ப போறியா பண்ணி?
நான் போறேன் அப்ப. நீ போ அப்ப.
ஆ சரியா.
நான் இப்ப கோல் அடிக்க உனக்கு.
ஆ சரி.
சரிடா மச்சான், நீ அப்ப
சரியா. என்ன வளர்க்க மாடு? ஆ மாடுன்னு. ஆ சரி மாமா, சரி. ஆ அப்ப சரி மச்சான், பார்த்துட்டு கோல் தான் எனக்கா. நான் உனக்கு கோல் எடுக்கு. ஆ.
நானா, நானா, ஆளை காணல இன்னும்.
ஓ, என்னடாப்பா மெசேஜ் போட்டிருக்கிறே? அது என்னன்னு சொன்னா, நான் ஒரு ஆளை செட் பண்ணியிருக்கேன். அவர் வந்துட்டு எனக்கு இப்போ கொஞ்சத்துல பாஸ்போர்ட் காப்பி எனக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புறேன்னு சொல்லிக்காரு. காசு, உங்களோட காசு விஷயம்னா நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். இது ஷுவர் தானே? இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ நான் உங்களை நம்பி தான் அவர்கிட்டையும் செஞ்சிருக்கேன். அதை நீங்கள் ஷுவரா இல்லையா, இல்லை எப்போ சரியா செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு திருப்பி இன்னொரு மெசேஜ் போடுங்க, சரியா? யார்றாப்பா கேத்துல? வாரேன், வாரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன?
என்னடா தம்பி?
உங்களை சந்திக்க தான் வந்து.
நான் இப்பதான் அங்கிருந்து வெளியாகிறேன். மெசேஜ் போட்டிருந்தான் எனக்கு. என்னன்னு சொன்னா, பாஸ்போர்ட் காப்பியை அவசரமா அனுப்ப சொன்னான். மறுவா அந்த இது என்னடான்னு சொன்னா, அவன் காசு கேட்டதானே. அப்ப மெசேஜ் போட்டிருந்தான். அப்ப நான் தான் போட்டேன்.
நான் உங்களுக்கு பாஸ்போர்ட் காப்பியை வாட்ஸ்அப் பண்ணி போட்டு வந்திருக்கேன். இனிதான் வந்திருக்குமென்னு நினைக்கிறேன், பாருங்க. அது இந்த காசிம்.
என்ன வந்திருக்கிறா?
வந்திருக்கிறா?
ரைட்டா.
இப்பதான் நான் ஓ, கிளியரா இருக்கு, நல்லா தெளிவா இருக்கு.
கிளியரா பிடிச்சிக்காத போட்டோன்னே.
இந்த காசி.
ஓ, காசி ஏண்டா, இப்ப எனக்கு மெசேஜ் போட்டான், 8 மணிக்குள்ள காசு போடணுமா, அக்கௌண்ட் கண்டுபிடிச்சு என்ன?
இப்போ டைம் ஆயிட்டு.
டைம் ஆயிட்டு. நீ இப்போ அக்கௌண்ட்டுக்கு போ, அடுத்த இதுல போய் தான் போடணும். அக்கௌண்ட் நம்பர் இப்போ எனக்கு அனுப்புறேன்னு நினைச்சேன். நான் இப்போ 8 மணிக்குள்ள போட்டு நம்ம பாஸ்போர்ட் காப்பி அனுப்பினா 2 நாளைக்குள்ள போற மாதிரி வரும். பிரச்சனை இல்லை தானே?
2 நாளைக்குள்ள பிரச்சனை இல்லை மச்சான். ஷுவர் தானே? இப்ப நான் அவனை பத்தி தெரியும் மச்சான்.
அதெல்லாம்
உங்களை மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் உங்களை நம்பிக்கை தான் பாரு மச்சான்.
நீ சொல்ற சரிதான். இல்லை
இது முதல் காசு பிடிங்க, விழுந்துரும். 50,000 ரூபாய் இருக்குது இதுல.
சரி.
சரியா? பார்த்து செய்யுங்க. ஆனா உங்களை நம்பிக்கையில தான் போறேன்.
இல்ல, இல்ல, பிரச்சனை இல்லை. இப்ப என்ன விளக்கம் சொன்னா, அவனுக்கு வந்துட்டு இப்ப நம்ம காசை போட்டோம், பாஸ்போர்ட் காப்பி அனுப்புறேன் தானே. அடுத்தது அவனே தெரிஞ்சவன்.
தெரிஞ்சவன் தானே.
நம்மள ஊர்ல இருந்தவன் தானே. தெரிஞ்சவனுங்கிற அடிப்படையில தான் இப்ப என்னடாண்டா காசை போட்டுட்டு, நான் இப்ப காசை போட்டுட்டு நான் அவருக்கு இது செஞ்சுட்டு உனக்கு நான் இரவைக்கு அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு உனக்கு நான் நாளை காலையில கோல் அடிப்பேன். சரியா? நாளை காலையில கோல் அடிப்பேன்.
ஓகே.
இருந்தாலும் நம்ம வேலை செஞ்ச இடத்துலயும் செல்லத்தானடா வேணும். அதான் இப்ப நான் இப்படியே போகக்குள்ள அவர்கிட்ட போய் சொல்லிட்டு இப்படிதான் பிரச்சனை.
ஓகே, ஓகே. போக நீங்க எனக்கு ஒருக்கா கோல் அடிங்க. நாம சரியில்லையா, அவர்த போச்சுட்டு சொல்லி போட்டு போவோமே.
அப்படி செய்வோமே. அது நாம தொழில் செஞ்ச இடம் தானடா.
தானே.
நம்ம சொல்லிட்டு போவோமே.
சொல்லிட்டு போவோம்.
சரி, சரி.
ஓகே, நீங்க போகனே கோல் அடிங்கன்னா.
சரி, அப்ப இருக்கல நீ?
இல்ல மச்சான், இல்ல மச்சான், நீங்க இது செய்யுங்க, நான் போறேன். நீங்க போய் பார்த்துட்டு
சரி, சரி, என்ன செய்யற போ, அல்லா இருக்கானே.
சரி, எல்லாம் சரியா வரும்.
நானும் வினாடி காசு இல்லையடா, காசு இல்லாம தான் இப்ப மாடு அந்த கண்டு மாடா கொடுத்து போட்டு தான் காசு வாங்கி செட் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்ப சைலண்டா மாறி எடுத்துட்டு வாரேன். இந்த காசு காலை கையை பிடிச்சி பறிச்சுட்டு வாரேன்.
சரி,
சரி. பாப்போம். நீங்க போய் செய்யுங்க, நான் பாரு, நான் கோல் அடிங்க.
சரிடா. அல்லா.
போய் காசை போட்டா எல்லாம் சரியாயிரும்.
சரியாயிரும்.
பங்கு.
எங்க போறீங்க பங்கு அவசரமா?
நான் இந்த எங்களுக்கு விசா ஒன்று வந்துருக்கு. வேலையும் இல்லை, இங்க வேலையெல்லாம் தட்டுப்பாடா கிடக்குதானே.
கஷ்டம்டா.
வெளிநாட்டுக்கு போவோம் ஒரு ரெண்டு வாரம்.
நல்லது, நல்லது.
ஓண்டா, வெளிநாட்டு போவோம் ஒரு ஐடியா ஒன்று எடுத்து. அதான் மாதிரி இப்ப விசாவெல்லாம் எடுக்கிறேன்னா 4-5 லட்சம் ரூபா வேணும்.
எங்கடா போற அந்த அளவுக்கு நம்ம?
தெரிஞ்சவன் ஒருத்தன் வந்து அவன் விசா கொண்டு வந்திருக்கானான்னு சொல்லி 50,000 ரூபா தாண்டா கேட்டான். அப்ப 50,000 காசை அவன் அக்கௌண்ட்டுக்கு போட சொன்னான் மச்சான், மிஷின்ல காசை போட்டுட்டு அப்ப பாஸ்போர்ட் எல்லாம் அனுப்பிட்டோம் வாட்ஸ்அப்ல. காசை போட்டா அவன் எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நாளை இன்றைக்கு கூட்டி போய்த்துருவான்டா.
அது சரி, யார் ஆள்?
நம்மள அவன் ரஷ்மின்னு சொல்லி உனக்கு தெரியுமா? முன்ன இங்க நம்மள ஊர்ல அவன் அவன்டா படிச்சு படிப்பு கொழும்புல இருக்கானே, அவன் வெளிநாட்டுல இருக்கானே.
நம்மளோட ஒண்டா படிச்சான் தெரியுமா?
ஃபர்ஸ்ட்டுக்கு உனக்கிட்ட சொல்லியிருப்பானே இந்த பாஸ்போர்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்லி.
ஓ.
காசு ஏடிஎம்முக்கு போட சொல்லியிருப்பானே.
ஏடிஎம்ல அதான் போட மட்டும்
அதான் போட போறோம்.
டேய் பைத்தியாருனாலே, அவன் ஏடிஎம் காசு வந்தோன்னா அவன் போன் ஆஃப் ஆயிருண்டா. அவன் மகா பெரிய அவன் செட்டியான ஆள்டா. அவன் எல்லாரும் ஏமாத்தி காசு வாங்கிட்டு இருக்கான்டா.
என்னடா சொல்றா?
ஓண்டா.
என்ன மாமா சொல்ற?
நீ சொல்ற, இதை சொல்ற, எனக்கிட்டயா நீ சொல்ற? நான் ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட்டுக்கு உன்னை வாட்ஸ்அப்ல அனுப்ப சொல்லியிருப்பானே பாஸ்போர்ட்டை.
ஓ, என்ன?
எல்லா மெசேஜ்ல அனுப்ப சொல்லியிருப்பானே, மெயில்ல அனுப்ப சொல்லியிருப்பானே, எல்லாத்தையும் சொல்லி போட்டு இப்ப ஏடிஎம் காசு போட சொல்லியிருப்பானே.
ஏடிஎம்ல போட்டு.
நேர்ல எதுவுமே வேண்டல.
இல்ல, இல்ல, பேங்க்ல போட்டு.
பேங்க்ல காசு போட்ட உடனே அவன்கிட்ட போன் ஆஃப் ஆயிரும். நீங்க 50,000, 50,000 ஆப்பு தான் மரா. உங்களோட காசு மண்ணோட மண்ணா போறதுதான். பைத்தியார மாதிரி திரியுறீங்களே. அவன் பெரிய கள்ளன்டா அவன் ரஷ்மின்.
காலண்டா, அங்க இங்க கடனை பட்டு மாறி எடுத்த காசு.
அவன் மாட்டு கண்ட வித்து போட்டு எடுத்து நான் அஞ்சால மச்சின காலட்டாண்டா மாறி எடுத்த அந்த காசு.
நல்ல நல்ல இல்லாட்டி கொண்டுட்டு போயிருப்பான் காசு.
காலண்டா நீ வந்து சொன்னு.
போங்கடா, போங்கடா, பைத்தியாரனால வீட்டை போங்கடா.
இந்த காலண்டா. நம்ம பத்தி கொண்டா.